வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம தினமும் குடிக்கிறோமே அந்த சாதாரண தண்ணி, அதுக்குள்ளேயே நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிற ஒரு பழங்கால ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன, அது எப்படி நாமளும் பயன்படுத்திக்கிறதுன்னு தான் இந்த ஆய்வுல பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே சொல்லி சொல்லி பியூரிஃபைடு தண்ணி, அதாவது சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி தான் குடிக்கணும்னு மண்டையில ஏத்திட்டாங்க இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அந்த சுத்திகரிப்புங்கிற பேர்ல நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு அதுலேருந்து காணாம போயிருந்தா என்ன பண்றது? என்னைக்காவது இதை பத்தி யோசிச்சிருக்கீங்களா?
கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா பாருங்க, இதே கேள்விதான் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி அகத்தியர்னு ஒரு மாபெரும் சித்தர்கிட்ட கேட்கப்பட்டிருக்கு. அந்த மூல நூல்ல இருந்து தான் நாம இந்த விளக்கத்தையே பார்க்க போறோம். அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? ரொம்ப எளிமையான கேள்விதான். ஐயா, நாங்கெல்லாம் சுத்திகரிச்ச தண்ணியை குடிக்கிறோம், ஆனா அதுல எந்த சத்துமே இல்ல. இதுல இருந்து எங்களுக்கு வேண்டிய சக்தியை எப்படி உடம்பு எடுத்துக்கோன்னு கேட்டிருக்காங்க.
சரி, அந்த கேள்விக்கு அகத்தியர் சொன்ன பதில் தான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். அது பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப ஆழமான ஒரு பதில். அவர் என்ன சொன்னார்னா, பாருங்க, பிரச்சனை தண்ணியில இல்ல, அதிலிருந்து நீக்கப்பட்ட அதோட உயிர் சக்தியில தான் இருக்குன்னு சொன்னார். ஆனா அவர் அதோட நிறுத்தல. கவலைப்படாதீங்க, ரொம்ப சிம்பிளான சில மூலிகைகளை வச்சு அந்த உயிர் சக்தியை நம்ம திரும்பவும் கொண்டு வந்துடலாம்னு ஒரு வழியும் காட்டியிருக்கார். இப்படி யோசிச்சு பாருங்களேன். 2 கிளாஸ் தண்ணி இருக்கு. ஒண்ணுல சத்துக்கள் எல்லாம் நீக்கப்பட்ட ஒரு மாதிரி உயிர் இல்லாத சுத்திகரிக்கப்பட்ட நீர். இன்னொரு கிளாஸ்ல மூலிகைகள் மூலமா அதோட உயிர் சக்தியெல்லாம் திரும்ப ஊட்டப்பட்ட உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கற ஒரு நீர். இது ரெண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான அடிப்படை.
சரி, அப்போ அந்த உயிர் சக்தியை எப்படி திரும்ப கொண்டு வர்றது? இந்த புத்துணர்ச்சி பயணத்தோட முதல் ஸ்டெப்பா அகத்தியர் 3 முக்கியமான ரொம்ப அடிப்படையான மூலிகைகளை பத்தி சொல்றாரு. இத பத்தி அவர் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறதா ஒரு குறிப்பும் தர்றாரு.
அது என்னென்ன மூலிகைகள்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னு வில்வ இலை, ரெண்டாவது துளசி இலை, மூணாவது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச அருகம்புல். இந்த 3 ஒன்னா சேரும்போது தண்ணிக்கு அதோட இயல்பான உயிர் சக்தியை திருப்பி கொடுக்க ஒரு பவர்ஃபுல்லான பேஸ்மெண்ட் ரெடி ஆகுது.
ஆனா கதை இதோட முடியல. இந்த 3 அடிப்படை மூலிகைகள் ஒரு ஆரம்பம்தான். இதுக்கு அடுத்ததா நம்ம டெய்லி லைஃப்ல நல்ல எனர்ஜியோட புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான பானம் எப்படி தயாரிக்கலானோ இன்னும் சில பொருட்களை பத்தியும் அவர் சொல்றாரு.
அவர் பரிந்துரை பண்ற பொருட்கள் என்னென்ன தெரியுமா? நன்னாரி வேர், நம்ம நெல்லிக்கனி, அப்புறம் எலுமிச்சை. பாத்தீங்களா, எல்லாமே நமக்கு நல்லா தெரிஞ்ச ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். சரி, இந்த லிஸ்ட பார்த்ததும் உங்க மனசுல ஒரு கேள்வி வருமே, இது எல்லாம் எப்படி தண்ணில போடணும்? வெட்டி போடணுமா, நசுக்கி போடணுமா, இல்ல அப்படியே முழுசா போட்டணுமான்னு? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதே கேள்விதான் அந்த மூல நூல்ல அகத்தியர்கிட்டயும் கேட்கப்படுது.
அந்த கேள்விக்கு அகத்தியர் சொன்ன பதில் அப்பப்பா, அதோட சிம்பிளிசிட்டியில தான் அதோட பவரே இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, அதையெல்லாம் ஒன்னும் பண்ண வேண்டாம், அப்படியே முழுசா தண்ணியில போட்டு ஊற விடுங்க, அதுவே உடம்புக்கு சக்தியை கூட்டிடும்னு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான். எந்த விதமான சிக்கலான செய்முறையும் கிடையாது. ரொம்ப ரொம்ப இயல்பான சுலபமான வழி.
இந்த மேஜிக் வெறும் மூலிகைகளோடையோ இல்ல அந்த நெல்லிக்கனி எலுமிச்சையோடையோ நிக்கல. இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் நம்ம அஞ்சரப்பட்டியில நம்ம கிச்சன்ல டெய்லி யூஸ் பண்ற சில மசாலா பொருட்களையும் இதுக்கு பயன்படுத்தலாம்னு அவர் சொல்றதுதான் ஹைலைட்.
அவர் சொல்ற லிஸ்ட பாருங்க. மிளகு, சீரகம், சுக்கு, அதிமதுரம், கொத்தமல்லி, அப்புறம் புதினா. இதுல எதுவுமே நாம தேடி அலைய வேண்டிய பொருள் இல்ல. எல்லாமே நம்ம கிட்ட எப்பவும் இருக்கிறது தான். இத சும்மா தண்ணியில போட்டு குடிச்சிட்டு வந்தாலே போதும்னு சொல்றாரு. இப்போ இந்த விஷயம் இன்னும் எவ்வளோ ஈஸி ஆயிடுச்சு பாத்தீங்களா?
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி மூலிகைகளையோ மசாலா பொருட்களையோ தண்ணியில ஊற வச்சு குடிக்கும்போது நம்ம உடம்புல நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் வரும், எந்த குறைபாடும் வராதுன்னு அகத்தியர் ரொம்ப உறுதியா சொல்றாரு. இது சாதாரண விஷயம் இல்ல, ஒரு சித்தரோட வாக்குறுதி.
சரி, இப்ப நாம தெரிஞ்சுக்கிட்ட அந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து நம்ம டெய்லி லைஃப்ல ஒரு சிம்பிளான பழக்கமா இதை எப்படி கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே எளிமையான ஒரு 2 நாள் பயிற்சி முறைதான்.
ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் 1, உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை முழுசா எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்கனி, ஒரு எலுமிச்சை, கொஞ்சம் நன்னாரி வேர், இப்படி எது வேணாலும் இருக்கலாம். ஸ்டெப் 2, நீங்க தினமும் குடிக்கிற தண்ணி பாத்திரத்துல இத போட்டுடுங்க. ஸ்டெப் 3, நாள் முழுக்க அந்த தண்ணியே குடிங்க. கடைசியா ஸ்டெப் 4, இது ரொம்ப முக்கியம். 2 நாளைக்கு ஒரு தடவை உள்ள இருக்கிற பழைய பொருட்களை எடுத்துட்டு அதுக்கு பதிலா புதுசா சேருங்க. அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள்.
இந்த அறிவுரைகளை எல்லாம் அந்த மூல நூல்ல சும்மா குறிப்புகள் சொல்லல. அதுக்கு அவங்க பயன்படுத்துற வார்த்தை அருள்வாக்கு. அதாவது அருள் நிறைந்த வார்த்தைகள்னு அர்த்தம். அகத்தியர் மாதிரி பெரிய சித்தர்கள் சொல்ற வார்த்தைகளுக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்த மரியாதையையும் அதோட ஆழத்தையும் இது காட்டுது.
இன்னைக்கு நாம பார்த்த இந்த விஷயம் ஒரு பெரிய கடல்ல ஒரு சின்ன துளி மாதிரி தான். யோசிச்சு பாருங்களேன், இது மாதிரி நம்ம நவீன வாழ்க்கைய இன்னும் அழகா ஆரோக்கியமா மாத்தக்கூடிய எத்தனையோ எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த பழங்கால ரகசியங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?